இருங்க, என்ன அதுக்குள்ள போறீங்க அப்படிம்பாரு. நம்ம ஒரு நாளைக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, போயிட்டு வந்துட்டோம்னா நம்ம லைவ் வந்து என்ன சொல்லுவார் தெரியுமா? அப்படியே முறைச்சு முறைச்சு அந்த பொம்மை போடுவார். அந்த இமோஜி போட்டு, கன்னித்தாய் ஏன் வரவில்லை, என் கூட பேசாதீங்க அப்படிம்பாங்க. வந்தோடனே போயிட்டீங்க அப்படிம்பாங்க. போவேன் அக்கா, இன்னைக்கு கூட காலையில் போயிட்டு தான் வந்தேன். வீட்டு வேலை இல்லை அக்கா, அப்பார்ட்மெண்ட் ஒன்று கட்டிக்கிட்டு முடித்து விட்டோம். ஓ, அப்படியா? அது சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஓஹோஹோ! அதான் அன்னைக்கு வேலையெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி காமிச்சிங்க அக்கா. சும்மா இருங்க மாமா, உங்களுடைய சந்தோஷமா வச்சிருக்காரு. நீங்கள் எதுக்கு வேலைக்கு போகணும்? அதெல்லாம் நல்லா தான் வச்சிருக்காரு தம்பி. நம்ம படித்தது கொஞ்சம் யூஸ் ஆகணுமே பிள்ளைங்க, என்ன செய்கிறது அப்படின்னு தான், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி அக்கா நல்லா தான் இருக்கேன். அவர் விவசாயம், இந்த எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாரு. மற்றபடி எல்லாம் குறையெல்லாம் இல்லை. எல்லா வசதி வசதி வாய்ப்போடு தான் அக்கா இருக்கேன். கடவுள் புண்ணியத்தில், ஏதோ உங்கள் புண்ணியத்தில் அக்கா நல்லா தான் இருக்கேன். என்னத்தையா வீட்டிலேயே இருந்தால் அந்த போர் அடிக்குது. இந்த இதுலனாலும் நம்ம மூஞ்சியை காமிக்கலான்னா அதையும் விட மாட்டேங்கிறாங்க. என்ன நீங்கள் சொன்னீங்களே ஸ்பேனரை பற்றியெல்லாம் அக்காவுக்கு, அக்கா நானே போட்டு பார்த்துருக்கேன், எனக்கே தெரியும். அதனால ஒன்றுமே இல்லைன்னு தான் அதை கொடுக்கக்கூடாது. ஏன் கேட்குறீங்க? ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப வேற பயங்கரமாக இருந்துச்சு. அதனால தான் அக்கா விட்டுறேன். என்னத்தை சொல்கிறது? சில பேர் நல்லா பழகிட்டு அவங்கள்ட்ட சொல்லும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது, இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு. நீங்களாம் புரிஞ்சிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்கிறாம பேசுவாங்க. எங்கள் வீட்டில் அவ்வளோ பண்ணுவார்ப்பா, அப்படி பண்ணாத, அதை போடாத, இதை போடாத அப்படி இப்படிம்பாரு. அதனால தான் ஒன்லி பேச்சோடு வச்சுக்கிருவேன் அக்கா. ஆமாம், லைவு போகிறது சும்மா இருக்கணும் அக்கா, ஒன்றுமே தெரியலை. லைவு போகிறது சும்மா இருக்கணும் அக்கா. லைவு போடுறது எப்படின்னு தெரியலன்னு சொல்கிறீங்களா தினு பேபி? தம்பி நீங்கள் சொல்லுங்களேன். லைவ் போடுறது கூட எனக்கு யாரு யார்கிட்டயோ கொடுத்து தான் ஓப்பன் பண்ணேன். எனக்கு அதை வீட்டில் இருக்கேன். என்னோட சொந்த ஊர் கோயம்புத்தூர். அம்மா அங்கே இருக்காங்கன்னு சொன்னீங்களே. ஆமாம், வாடகைக்கு விட்டு இருக்கிறோம். அதனால் அம்மா கோயம்புத்தூரில் இருக்காங்க. தெரியும் தம்பி எனக்கு. நீங்கள் தான் ஸ்டார்டிங் வந்தன்னைக்கே அக்காட்ட சொன்னீங்களா, அதனால தான் கேட்குறேன் அம்மா நல்லா இருக்காங்களா யான்னு கேட்குறேன். அந்த வீட்டு வாடகைக்காக விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னீங்க. அக்கா அதெல்லாம் மறக்க மாட்டேன் தம்பி, என்றைக்குமே மறக்க மாட்டேன். நீங்களும் என் உயிர் தம்பி தான், ஓகேவா? நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கோங்க. ஆனால் நீங்கள் என் மனசளவில் டேவிட்டு நீங்களே என்னோட உறவினர், என் தம்பி தான் நீங்கள். ஆமாம், எனக்கு இன்னும் கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கேன் அக்கா. வீட்டு வாடகை வாங்கி கொண்டு.
சூப்பர் தம்பி. அதான் நல்லா இருக்காங்களான்னு கேட்டேன் நான். ம். தினு பேபி அக்காவுக்கு எப்படி என்ன என்ன பண்ணுறது தெரியல. லைவ் ஆப்ஷன் எப்படி போடுறது டேவிட்டு தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா. எனக்கு நான் ரொம்ப நாள் ஆச்சா, எப்படின்னு மறந்து போச்சு. அது நானே ஓப்பன் பண்ணலை. எனக்கு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து தான் ஓப்பன் பண்ணேன். அவங்க லைவ் எப்படி போடுறதுன்னு கேட்குறாங்கப்பா. அந்த தினு பேபி கேட்குது. அது முடிஞ்சால் சொல்லுங்கள் டேவிட்டு. ம். தினு பேபி வேலையில் இருக்கீங்களா? ஏப்பா தினு? இல்ல தம்பி, உண்மைதான் நீங்க சொல்றது. அதாவது அக்காவுக்கு ஒரு ஒரு சில நேரம் நெனைப்பேன். நீங்களாம் அக்காவுக்கு சொல்லுவீங்க. நெறைய நேரம் சொல்லியிருக்கீங்க. எனக்கும் புரியுது. ஆனா நம்ம வீட்ல ஆள் சரியில்லைன்னா நம்ம அத அவாய்ட் பண்றது நல்லது தானே சொல்லுங்க. அதனால இதனால ஒண்ணுமே இல்ல அப்படின்னு தான் எனக்கு தெரியும். நான் எல்லா இதுலயுமே பார்த்துருக்கேன். ஆனா அது அவங்களுக்கு புரியல. நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. அதனால என்ன எங்க வீட்ல என்ன சொல்லுவாரு தெரியுமா? முயலுக்கு 3 கால்னா ஆமான்னு தான் சொல்லணும். அப்படிதான் நம்ம வீட்ல. அதனால எதையுமே கண்டுக்கிறதில்ல. போயா அப்படின்ட்டு நம்ம போடுறத போடுவோம் அப்படின்ட்டு தான் நம்ம போடுறது. வேற ஒண்ணும் இல்ல தம்பி.